Hello friends, welcome to Raje Kitchen. இன்றைக்கி chutney pre mix எப்படி அரைக்கணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து சின்ன கரண்டியில் 2 கரண்டி பொட்டுக்கடலை எடுத்து வச்சுட்டேன். ஒரு கரண்டி வந்து நடக்கடலை எடுத்து வச்சுட்டேன். ஒரு 10-15 பூண்டு, ஒரு 6-7 வரமிளகா, ஒரு எலுமிச்சுக்கு ஒரு கோழிக்குண்டு அளவு புளி, ஒரு கரண்டி உப்பு. இதுக்கு கல் உப்பு தாங்க போடணும், தூள் உப்பு போடக்கூடாது. ஒரு கொத்து கருவேப்பிலை. எல்லாத்தையும் கடாயில் வச்சு நல்லா வறுத்துடணும். நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு ஒரு அரை கரண்டி தேங்காய், இதையும் நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மிளகாய், கருவேப்பிலை, புளி எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிருங்க. அரைச்சிட்டு அடுத்த பொட்டுக்கடலை, நடக்கடலை, பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிருங்க. அரைச்சி எடுத்து வச்சுட்டு ஒரு டப்பாவில் போட்டு கொட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வேணுங்கிறப்ப ஒரு 4 ஸ்பூன் எடுத்து போட்டு தண்ணி ஊற்றி கலந்து ஒரு தாளிதம் போட்டிங்கன்னா சூப்பரான சட்னி ரெடிங்க. இது எப்போ வேணுங்க செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா வேணுங்கிறப்ப இட்லி தோசைக்கு வச்சுக்கலாம். இந்த பொடியை வந்து நல்லெண்ணெய் ஊற்றி இல்லை நெய் ஊற்றி பொடியாக கூட தொட்டு சாப்பிட்லாங்க. இது எதுவாக இருந்தாலும் பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு வாரம் 10 நாளைக்கு கெட்டு போகாது. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் ஒன்று கொடுத்துருங்க. Thank you.